பிராமண ரூபத்துல இருந்து கேட்போம். ஆறுதல்கள் வழங்க போகிறது ஸ்ரீ கிருஷ்ணராக இருந்து உலகத்துக்கு ஆறுதல் வழங்க போகிறோம். அந்த இரண்டு தத்துவங்களுக்கும், நிலம் அப்புறம் நீர், இது ரெண்டு தான் இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். மனதார நிலம் அப்புறம் நீர்கிட்ட மன்னிப்புகளை கேட்கலாம். எத்தனை வாட்டி கேட்டாலும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பாவங்கள் வந்து போகும். நம்ம மன்னிப்பு கேட்கறது ஏன்னா அத்தனை பிறவிகளில் எத்தனை பிறவிகள் என்னென்ன வேணால் பண்ணியிருக்கலாம். துவாபர யுகத்துலேருந்தே பார்த்தோம்னா இந்த ஐந்து தத்துவங்கள் ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கும், நிறைய இருந்திருக்கும். இப்போதான் நம்மளுக்கு வந்து தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நாலேஜ் வருது. கொஞ்சம் கொஞ்சம் அதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் இருக்க மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். அப்புறம் நிலத்தை மாசுபடுத்தக்கூடாது, எங்கெங்கே வீடு கட்டக்கூடாது அங்கெல்லாம் கட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது. அதாவது துவாபர யுகத்துலேருந்து அப்போ நிறைய இருந்திருக்கும். நிலம் அப்புறம் நீர் வந்து எக்கச்சக்கமாக இருந்திருக்கும். அப்போ நம்ம இஷ்டத்துக்கு நிறைய பண்ணியிருப்போம் துவாபர யுகத்துல இருந்தே. துவாபர யுகம் கலியுகம் கேட்கவே வேணாம். துவாபர யுகங்கள்ல போர் கூட அவ்வளோ இல்லை. ஆனால் போரும் இருக்கும் பொழுது எங்க எங்க போர் புரிவாங்க? எல்லாரும் ஒரு பெரிய மைதானம் மாதிரி ஒரு இடத்துல அங்கதான் வந்து போர் புரிவாங்க. அது நிலத்தை கஷ்டப்படுத்துறது தான். அதுவுமே அந்த அந்த வைப்ரேஷன் நிலத்தை கஷ்டப்படுத்துது. மறுபடியும் அது ரிட்டர்ன் நம்மளுக்கு கடைசி பிறவியில வருது. இங்க வீடு கட்ட முடியல, அங்க கஷ்டம், இங்க வாழ முடியல, வீடே கட்டினாலும் அது ஒழுங்கா இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி கஷ்டங்கள், பூகம்பம் வர காரணம், அதெல்லாம் நம்ம ரிட்டர்ன் நம்மளுக்கு வருது, வேற ஒன்றும் இல்லை. கலியுகத்திலையும் அந்த மாதிரி தான். அப்போ நிறைய தண்ணி எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாம யூஸ் பண்ணி அதை வேஸ்ட் பண்ணி நிறைய பெரிய பெரிய குளங்கள், ஆறு போக நிறைய வருதுன்றதுனால இஷ்டத்துக்கு அதை வேஸ்ட் பண்றது, அந்த மாதிரி காரியங்கள் நடந்திருக்கு துவாபர யுகத்துல, கலியுகத்துல. அதனால அதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தேவதை ஆத்மாக்கள் தான். ஏன்னா துவாபர யுகத்துலயுமே நம்ம தான் அதிகமா இருந்திருப்போம் இல்லையா? அப்போ அந்த விகாரங்கள் இருந்த காரணத்தினால நம்மளுடைய புத்தி சரியா வேலை செஞ்சிருக்காது. சத்தியுக திரேதா யுகம் பிரச்சனையே இல்லை. அங்க வந்து அங்க புண்ணிய கர்மத்துக்கு ஒரு எதுவுமே இல்லை, எல்லாருமே அனுபவிச்சாங்க, அவ்வளவுதான். அந்த புண்ணிய கணக்கெல்லாம் அங்க கிடையவே கிடையாது. ஆனா இங்க புண்ணியமும் இருக்கு, பாவ கணக்குகளும் இருக்கு துவாபரயுக கலியுக காலகட்டத்துல. அப்போ இப்போ தேவதைகள் தான் இதை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஒரு சின்ன விஷயத்த தவறு செய்யணும் அப்படின்னாலும், மரத்தை வெட்டணும் அப்படின்னாலும் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா தேவதைகள் தான். அகங்காரம் அதிகமா இருந்திருக்கிறதும் யாருக்குன்னு பார்த்தா நம்மளுக்கு தான் முதல்ல இருந்திருக்கும். ஏன்னா நல்ல பதவியில் இருக்கிறாங்க, இல்லை ஒரு நல்ல பண வசதிகள் இருக்கிற ஒரு பிறவிகள் தான் துவாபர யுகத்துலயும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். அதை வச்சுட்டு அகங்காரத்தின் பேர்ல என்ன வேணா பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால முதல்ல இன்னைக்கு நிலம் நீரை ஃபோக்கஸ் பண்ணலாம், நாளைக்கு மீதி இருக்கிற மூன்று தத்துவங்களை ஃபோக்கஸ் பண்ணலாம்.
மனசார இப்போ சங்கம யுகத்துக்கு வந்துட்டோம். மனதார மன்னிப்பு கேட்க போறோம். இப்போ நடந்துகிட்டு இருக்க குற்றங்களுக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்க போறோம். ஏன்னா எல்லாருமே இப்போ நம்ம எல்லாருமே மனித இனங்கள் ஆயிட்டோம். எல்லாருக்கும் சேர்த்தும் மன்னிப்பும் கேட்போம். பிராமணனா இருந்து அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணர் நான் ஸ்ரீ கிருஷ்ணரை போலவே மாறிக்கிட்டு இருக்கோம். அதனால ஸ்ரீ கிருஷ்ணராக இருந்து அவங்களுக்கு ஆறுதல்களை வழங்குவோம். ஓம் சாந்தி. மனதார பிராமணன் நான் அப்படிங்கிறது ஸ்வரூபத்துக்கு வருவோம். நிறைய நேரங்கள்ல அது மறந்தே போயிடும். அதனால இரண்டு புருவங்களின் மத்தியில ஆத்மா இருப்பதை உணர்கிறேன். நான் பிராமண ஆத்மா. துவாபர யுகம் கலியுகத்தில் நிலம் மற்றும் நீரை அதிகமாக பாதிப்படையச் செய்திருக்கிறேன். ஆதலால் இப்பொழுது இனிமையிலும் இனிமையான நிலத்திடமும் நீரிடமும் மன்னிப்புகளை கேட்கின்றேன். எனது தவறுகளை ஏற்றுக்கொள்கிறேன். இது தவறு என்று உணர்கிறேன். ஆழமான புரிதலில் வருகின்றேன். என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள். இரண்டு தத்துவங்களே பரமாத்மாவை ஆதாரமாக வைத்து இவர்களிடம் கேட்க வேண்டிய மன்னிப்பை பரமாத்மாவிடம் கேட்கின்றேன். மன்னித்து விடுங்கள். நீரை மாசுபடுத்தியதற்கும் நிலத்தை மாசுபடுத்தியதற்கும் இப்பிறவியில் இதே தவறை செய்ததற்கும் மன்னித்து விடுங்கள்.
மனதார மன்னிப்புகளை கேட்கின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை உங்கள் மீது தவறாக பயன்படுத்தியதற்கு மன்னிப்புகளை கேட்கின்றேன். மனதார நிறைய பாவங்களை செய்திருக்கிறேன் என உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறேன். நிலமும் நீரும் சாந்தமடைகின்றனர், குளிர்ச்சி அடைகின்றனர். இரண்டு தத்துவங்களும் நமக்கு கொடுத்ததற்கு நன்றிகளை கூறுவோம். எங்களுக்கு எவ்வளவு அன்பினை காமித்து நன்மையை மட்டுமே செய்திருக்கிறாய். மனித இனமாகிய நாங்கள் மாசுபடுத்தினாலும் குடிப்பதற்கு இந்த நொடியும் வரை நீராகிய நீ என்னை தேடி வருகிறாய். உனக்கு எவ்வளவு நன்றிகளை எப்படி கூறுவேன்? நிலமாகிய நீ பல வாகனங்களை உன்மேல் ஓட்டி தீய காற்றுகளை பரப்பினாலும் இன்னும் என்னை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். உனக்கு எவ்வளவு நன்றிகளை கூறினாலும் அது போதாது. உன்னை போன்ற பொறுத்து கொள்ளக்கூடிய குணம் மனிதர்களாகிய எங்களுக்கு வந்துவிட்டால் இந்த பூமி சதா ஸ்வர்க்கமாக இருக்கும். நீராகிய உன்னை போல குளிர்ச்சி தன்மை மனித இனத்திற்கு வந்துவிட்டால் சதா இப்பூமி நிம்மதியாக இருக்கும். நீங்கள் கொடுத்த அனைத்திற்கும் கோடான கோடி நன்றிகள். கோடான கோடி நன்றிகள்.
கூடிய சீக்கிரம் ஸ்வர்க்கம் வரப்போகிறது. நிலம் மற்றும் நீர் உங்களை தேவதைகளாக மாறி நாங்கள் பார்த்து கொள்வோம். மன்னித்து விடுங்கள். நிலம் மற்றும் நீரே, மன்னித்து விடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நிறையா தவறுகள் செய்திருப்போம். நீரை வேஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி தவறுகள் இருக்கும். நிலத்துல ரொம்ப அதிகமான வெஹிக்கிள்ஸ் ஓட்டுறது, அனாவசியமாக ஓட்டுறது, இது எல்லாமே ஒரு விதத்துல தவறு தான். காற்றை மாசுபடுத்துறது, இது எல்லாமே தவறுகள் தான். அதிகமாக வெளியே போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இந்த மாதிரி சூட்சமமான பாவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்போம். அனாவசியமா வண்டியை யூஸ் பண்றது, நிலத்தை கஷ்டப்படுத்துறது, மரங்கள் அட்லீஸ்ட் செடி நட்டு வைக்காம இருக்கிறது, இயற்கையை குளிர்ச்சிப்படுத்தாம இருக்கிறது, நிலத்தை, இது எல்லாமே பாவங்கள் தான். ஏன்னா எத்தனை மரங்களை வெட்டியிருப்போம் தெரியாது துவாபர கலியுகத்துல. அப்போ வளங்கள் ஜாஸ்தியா இருக்கிறதுனால நம்ம கண்ணு மூணு தெரியாம யூஸ் பண்ணிட்டோம். அதனாலதான் அப்பா இயற்கை நீங்க வந்து எவ்வளவு தப்பு பண்ணிருக்கீங்க தெரியுமா, இப்ப இருக்க உலகத்தை குறை சொல்லாதீங்கன்னு அப்பா அதுக்காக தான் சொல்றாங்க. எல்லார்கிட்டயும் இருக்கிறத நல்லதை பாருங்க, நீங்க முதல்ல மாறுங்கன்னு சொல்ற காரணம் அதுதான். ஆரம்பிச்சது நம்ம தான். நிறைய எல்லாம் இருக்குன்னு தவறுகள் பண்ணி எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வச்சுட்டது நம்ம. விதை மட்டும் போட்டுட்டோம் நம்ம. அப்புறம் மரம் தவறான மரம் வளர்ந்துருச்சுன்னு குறை சொல்றது நியாயம் இல்லை இல்லையா? அதனால இப்ப இருக்கிறவங்க செய்யறது தவறுன்னு சொல்லாதீங்க. அது என்னவோ அது டிராமா படி அது நடக்கட்டும், அதுக்கு தண்டனை வழங்கப்படும். நீங்க மாறுங்கன்னு அப்பா நம்மள சொல்லுவாங்க. இப்போ 2 நிமிஷம் சைலன்ஸ்ல இருந்து மனதார பேசலாம். நிலத்துக்கிட்டையும் நீர்கிட்டையும் மட்டும் அமைதியில இருந்து மன்னிப்பு கேட்போம். சங்கம யுகத்துக்கு வந்துட்டோம், பிராமணர்களை மாறிட்டோம். பாவ கர்மங்களை அழிக்கணும். முதல்ல அதை அழிக்கிறதுக்கு ஒரு ஒருத்தருடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம மன்னிப்பு கேட்கிற குணமே நம்மளுக்கு வரும். எவ்வளவு துக்கம் நம்ம நிலத்துக்கும் நீருக்கும் கொடுத்தாலும், எவ்வளவு மாசுபடுத்தினாலும் இப்ப வரைக்கும் தண்ணி கிடைக்குது இல்லையா குடிக்க. அப்போ அந்த ஒரு கனெக்ஷன் இருக்கு, உடலுக்கு தேவையான நீர் கிடைக்குது. இப்பவும் நிலம் நல்லா தான் இப்போதைக்கு வாழறதுக்கு தேவையான நிலம் இருக்கு. அதுக்கு நன்றியும் மன்னிப்புகளையும் கேட்போம்.
ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது உடலில் நான் இந்த ஆத்மாவாகிய நான் பிரவேசமாகிவிட்டேன். ஸ்ரீ கிருஷ்ணர் மிகவும் அன்பானவர். அவரை விட ஒரு அன்பானவங்க யாருமே இருக்க முடியாது. அப்போ நம்ம எல்லாரும் ஸ்ரீ கிருஷ்ணரா மாறி நிலம் அப்புறம் நீரிடம் ஆறுதல்களை வழங்க போறோம். ஸ்வர்க்கம் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தை எழுப்ப போறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்கிற எண்ணத்தை எழுப்ப போறோம். நீ மிகவும் உயர்ந்த தத்துவம், அதையும் சொல்ல போறோம். நிலம் மற்றும் நீரிடம், நிலத்துக்கிட்டேயும் நீர்கிட்டேயும் அப்போ ஒரு ஸ்நேகம் உருவாகும். இயற்கையிடமே நம்மளுக்கு ஒரு பாண்டிங் உருவாகும். நல்ல பாண்டிங்காக இருக்கும். இந்த பாண்டிங் தான் சொர்க்கத்துக்கும் கண்டினியூ ஆகும். நம்ம அவங்கள எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறோமோ அவங்களும் நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க. ஸ்ரீ கிருஷ்ணராக மாறுகிறேன். எனது அன்பின் கிரணங்கள் உங்களை நோக்கி அழகான பிங்க் நிறத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அழகான பிங்க் நிறம் உங்கள் மீது நான் வைத்திருக்கும் அன்பை காண்பிக்கின்றது, நன்றியை காண்பிக்கின்றது. மிகவும் நன்றி நீர் மற்றும் நிலமே. நான் உங்களை மிகவும் மதிக்கிறேன், நேசிக்கிறேன். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.